வணக்கம் நண்பர்களே, நான் இன்று எனது உரையை தொடங்கும் முன் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இன்று காலை நீங்கள் விழித்த போது இது ஒரு புதிய நாள் என்று நினைத்தீர்களா, அல்லது இன்னொரு நாள்தான் என்று அலட்சியமாக எழுந்தீர்களா? இதில்தான் உங்கள் வாழ்க்கையின் முழு ரகசியமும் ஒளிந்திருக்கிறது. இந்த நாளை நீங்கள் சாதாரணமாக எடுத்தால் இந்த நாளும் உங்களை சாதாரணமாகத்தான் கடந்து போகும். ஆனால் இந்த நாளை நீங்கள் ஒரு வாய்ப்பாக பார்த்தால், ஒரு வரமாக உணர்ந்தால், ஒரு புதிய தொடக்கமாக ஏற்றுக்கொண்டால், இந்த நாளே உங்கள் வாழ்க்கையின் திருப்பு முனையாக மாறும். ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லட்டுமா? நீங்கள் இப்போது இந்த வார்த்தைகளை கேட்கிறீர்கள் என்றால் இந்த நாளை பார்க்க உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதே அதன் அர்த்தம். பலர் நேற்றே இந்த வாய்ப்பை இழந்து விட்டார்கள். ஆனால் நீங்கள் இன்று இங்கேயே இருக்கிறீர்கள். இதுவே இந்த நாளின் முதலாவது அதிசயம். நீங்கள் மக்கள் எல்லாம் நாளையை பற்றி பேசுகிறார்கள், நேற்றையை பற்றி நினைத்து வருந்துகிறார்கள். ஆனால் இன்றைய நாளை யாரும் முழுமையாக உணர்ந்து வாழவில்லை. ஏன் தெரியுமா? இன்றைய நாள் அமைதியாக வருகிறது. அது சத்தம் போடாது, அது வாக்குறுதி தராது, அது பயமுறுத்தாது. அது மெதுவாக வந்து நீங்கள் கவனிக்காமல் இருந்தால் அதே மெதுவாக உங்கள் வாழ்க்கையிலிருந்து விலகிவிடும். நீங்கள் இப்போது இந்த நொடியில் உங்கள் மூச்சை கவனித்தால், உங்கள் இதய துடிப்பை உணர்ந்தால், உங்கள் கண்களுக்கு முன்னால் இந்த உலகத்தை பார்த்தால், அது எல்லாம் இன்றைய நாளின் அமைதியான நினைவூட்டல். நான் இங்கே இருக்கிறேன் என்று இந்த நாள் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த உரையை நான் இங்கேயே ஒரு கேள்வியுடன் தொடங்க விரும்புகிறேன். நீங்கள் இன்று வாழப்போகிறீர்களா அல்லது இன்றையும் சும்மா கடந்து போகிறீர்களா? இந்த கேள்விக்கான பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயமாக எழுதப் போகிறது. நீங்கள் இதுவரை எத்தனையோ நாட்கள் வாழ்ந்திருக்கிறீர்கள். ஆனால் உண்மையாக சொல்லுங்கள், இந்த நாட்களில் எத்தனை நாட்களை நீங்கள் உண்மையாக வாழ்ந்தீர்கள்? பல நாட்கள் காலையில் எழுந்தோம், வேலை செய்தோம், பேசினோம், தூங்கினோம். ஆனால் வாழ்ந்தோமா? ஒரு உண்மையை நான் உங்களிடம் கூறுகிறேன். வாழ்க்கை என்பது நாட்களின் கூட்டுத்தொகை அல்ல. நீ விழிப்புடன் வாழ்ந்த நொடிகளின் சேர்க்கைதான். நீங்கள் கவனமின்றி வாழ்ந்த ஒரு முழு வருடம் கூட விழிப்புடன் வாழ்ந்த ஒரு நாளுக்கு சமம் அல்ல. இப்போது இந்த நாளை நினைத்து பாருங்கள். இன்று காலை நீங்கள் செய்த முதல் செயல் என்ன? மனம் அங்கேயே இருந்ததா அல்லது வேறு எங்கோ அலைந்து கொண்டிருந்ததா? உடல் இங்கேயே, மனம் வேறு எங்கோ இருந்தால் அது வாழ்வு அல்ல.
இன்றைய நாள் உங்களை சோதிக்க வருகிறது. நீங்கள் விழிப்புடன் இருக்கிறீர்களா? உங்கள் நேரத்தை உணர்கிறீர்களா? உங்கள் செயல்களுக்கு நீங்கள் பொறுப்பு எடுக்கிறீர்களா? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் கவனத்துடன் பதில் சொன்னால் இந்த நாள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். கவனமின்றி கடந்து சென்றால் அதே நாள் உங்களுக்கு ஒன்றும் தராமல் போய்விடும். ஒரு நாள் உங்களிடம் வந்து மெதுவாக சொல்கிறது, நீங்கள் என்னை மதித்தால் நான் உங்களை உயர்த்துவேன். நீங்கள் என்னை அலட்சியப்படுத்தினால் நான் உங்களை எதுவும் இல்லாதவனாக கடந்து போவேன். இந்த குரலை பலர் கேட்கவில்லை. ஆனால் நீங்கள் இப்போது இருக்கிறீர்கள். இந்த நடுப்பகுதியில் நான் உங்களிடம் ஒரே கேள்வி மட்டும் வைக்கிறேன். இந்த நாள் முடிவடையும் போது நீங்கள் இதையே வெறும் இன்னொரு நாளாக நினைவில் வைக்கப் போகிறீர்களா? அல்லது உங்கள் வாழ்க்கையில் நினைவில் நிற்கும் நாளாக மாற்றப் போகிறீர்களா? இந்த முடிவே உங்கள் வாழ்க்கையின் வேகத்தையும் திசையையும் மாற்றும். இன்றைய நாளை முழுமையாக வாழும் மனிதர்கள் மிக சிலரே. வாழ்க்கை மாற்றம் நாளை தொடங்காது, அடுத்த மாதம் தொடங்காது, அடுத்த வருடமும் தொடங்காது. அது இன்றைய நாளில்தான் தொடங்குகிறது. இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சிறிய முடிவு, ஒரு சிறிய முயற்சி, ஒரு சிறிய ஒழுக்கம், அவைதான் உங்கள் நாளைய வாழ்க்கையின் அடித்தளம். நாளை பார்க்கலாம் என்று மனம் சொன்னால் அது சோம்பலின் குரல். இன்றே பார்க்கலாம் என்று மனம் சொன்னால் அது விழிப்பின் குரல். இன்றைய நாள் உங்களை பார்த்து கேட்கும், நீங்கள் உங்கள் கடமையை செய்தீர்களா? நீங்கள் உங்கள் நேரத்தை மதித்தீர்களா? நீங்கள் உங்கள் மனசாட்சியுடன் நேர்மையாக இருந்தீர்களா? இந்த கேள்விகளுக்கு நீங்கள் இன்று பதில் சொன்னால் நாளை உங்களை கடுமையாக விசாரிக்காது. இன்றைய நாளை அலட்சியப்படுத்தியவனுக்கு நாளைய நாள் பயந்து வாழ்வான். இன்றைய நாள் விதை விதைக்கும் நிலம் போன்றது. நீ விதைக்கும் விதைதான் நாளை பழமாக மாறும். இன்று கோபத்தை விதைத்தால் நாளை துன்பத்தை அறுப்பாய். இன்று பொறுமையை விதைத்தால் நாளை அமைதியை அறுப்பாய். இன்று உழைப்பை விதைத்தால் நாளை நிம்மதியை அறுப்பாய். விதை சிறியது என்று அலட்சியப்படுத்தாதீர்கள். அதற்குள் ஒரு முழு மரம் மறைந்திருக்கிறது. முழுமையாக மாற வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அது மனதை சோர வைக்கும். இன்று ஒரு தவறை மட்டும் திருத்து, ஒரு பழக்கத்தை மட்டும் மாற்று, ஒரு நல்ல செயலை மட்டும் தொடங்கு. அவ்வளவுதான். சிறு திருத்தங்கள் தொடர்ச்சியாக நடந்தால் வாழ்க்கை தானாகவே புதிய வடிவம் எடுக்கும். இன்றைய நாளை முழுமையாக வாழ்ந்தவனுக்கு இரவில் தூக்கம் அமைதியாக வரும். இன்று நான் முடித்ததை செய்தேன் என்ற உணர்வே மன அமைதியின் உண்மையான மருந்து. நாளையை நினைத்து இன்றே இழக்காதே. நேற்றைய நினைத்து இன்றே மாசுபடுத்தாதே. இன்றைய நாளில் நீங்கள் முழுமையாக இருந்தால் வாழ்க்கை உங்களிடம் நேர்மையாக நடக்கும்.
வாழ்க்கை என்பது நீண்ட கால வாக்குறுதி அல்ல, இன்றைய நாளின் நம்பிக்கைதான். இன்றைய நாளை மரியாதையுடன் நடத்தினால் நாளை உங்களை மரியாதையுடன் அணைக்கும். இன்று வாழ், இன்று செய், இன்று மாற்றமாகு. இன்றைய நாளே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான தொடக்கம். இப்போது இந்த உரை முடிவை நோக்கி செல்கிறது. ஆனால் உங்கள் வாழ்க்கை இங்கே முடியவில்லை. உண்மையில் இங்கேதான் அது தொடங்குகிறது. இன்று இந்த நாளை நீங்கள் எப்படி கையாள்கிறீர்கள் என்பதை பொறுத்துதான் நாளை உங்கள் வாழ்க்கை உங்களிடம் எப்படி நடக்கும் என்பது தீர்மானிக்கிறது. இன்றைய நாள் நீங்கள் சுமையாக எடுத்தால் வாழ்க்கையும் உங்களுக்கு சுமையாகவே இருக்கும். இன்றைய நாளை நீங்கள் வாய்ப்பாக எடுத்தால் வாழ்க்கையும் உங்களுக்கு வழிவிடும். ஒரு விஷயத்தை உங்கள் மனதில் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் இழந்த நேற்றைய நாள் திரும்ப வராது. நீங்கள் கற்பனை செய்யும் நாளைய நாள் உறுதி அல்ல. ஆனால் நீங்கள் இப்போது வாழும் இந்த நாள் மட்டும் உங்கள் கையில் இருக்கிறது. இந்த ஒரு நாள்தான் உங்கள் வாழ்க்கையின் அதிகார பரித்தம். நாளைய பெரிய மனிதனாக மாற வேண்டும் என்று நினைக்காதே. நீங்கள் நேர்மையாக மனிதனாக இருங்கள். நாளை வெற்றியாளராக மாற வேண்டும் என்று கனவு காணாதீர்கள். இன்று உங்கள் கடமையை முழுமையாக செய்யுங்கள். இந்த இன்றைய நேர்மை, இந்த இன்றைய பொறுப்பு, இந்த இன்றைய விழிப்பு, இதுவே நாளைய வெற்றியின் விதை. ஒரு நாள் உங்கள் வாழ்க்கையின் கடைசி நாளாக மாறும். அந்த நாளில் நீங்கள் பின்னால் பார்த்தால், நான் என் நாட்களை வீணடிக்கவில்லை என்று சொல்லும் மனநிலை உங்களுக்கு இருக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த நாளை முழுமையாக வாழ வேண்டும். இந்த நாளை வாழ்க்கை உங்களுக்கு கொடுத்த ஒரு கேள்வியாக நினையுங்கள். நீ என்னை எப்படி வாழ்ந்தாய்? இந்த கேள்விக்கு இன்று நீங்கள் கொடுக்கும் பதில்தான் உங்கள் வாழ்க்கையின் முழு அர்த்தமாக மாறும். இன்று வாழ், இன்றே செய், இன்றே விழிப்புடன் இரு. ஏனெனில் இன்றைய நாளே உங்கள் வாழ்க்கையின் உண்மையான தலைவிதி. நன்றி நண்பர்களே. ஆகவே வாழ்க்கையை உணர்ந்து விழிப்புடன் வாழுங்கள்.
வாழ்க்கையில் பல நேரங்களில் தேவையில்லாத சண்டைகள், குழப்பம், கோபம், விவாதங்கள், மற்றவர்கள் செய்யும் தவறினால் நமக்கு ஏற்படும் சிக்கல்கள், இது அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்குமாறு விஷயங்களை சொல்ல போகிறேன். இதை நீங்கள் தெரிந்து கொண்டாலே உங்கள் வாழ்க்கையை எளிதாக மாற்றிவிடலாம். இந்த பதிவு மூலமாக உங்களுக்கு சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, தன்னம்பிக்கையை இழக்காம மனதை தெளிவாக வைத்து தேவையில்லாத சண்டைகளில் சிக்காமல் வெற்றி பெறுவது எப்படி என்பதை பற்றி தான். ஒரு நாள் சீதா என்ற பெண் தன் எதிர்காலம் எப்படி இருக்கும், தன் கனவுகளை எப்படி அடைவது என்று குழப்பமாக இருந்தாள். அவள் சரதா என்ற ஞானியிடம் அறிவுரை கேட்டாள்.
என் வாழ்க்கை என்னாகும்? என் கனவுகள் என்னாகும்? நான் எங்கே போக வேண்டும்? நான் எதை செய்வது? என் மனம் முழுக்க குழப்பமாக இருக்கிறது என்று அவள் ஞானியிடம் சொன்னாள். அதற்கு ஞானி சிரித்தபடியே, குழப்பம் என்பது இயல்பானது. ஆனால் உன் வாழ்க்கைக்கு வழிகாட்டும் சில குணங்களை நீ தெரிந்து கொண்டால் அவை உன் மனதில் தெளிவை ஏற்படுத்தும் என்று சொன்னார். முதல் குணம் நம்பிக்கை. உலகில் நினைத்ததை எதையும் வெல்லும் சக்தி இருக்கிறது. ஆனால் அதற்கு அடிப்படை நம்பிக்கைதான். உன் கனவை நீ நம்பாவிட்டால் உலகமும் அதை நம்பாது. ஒரு விதை நிலத்தில் விதைக்கப்படும் போது அது ஒரே நாளில் மரமாக மாறாது. ஆனால் விவசாயி என்ன நம்பிக்கையோடு விதைக்கிறான்? ஒரு நாள் அது பெரிய மரமாக வளரும். அந்த நம்பிக்கையில்தான் விதை நீரூற்றி வளர்க்கப்படுகிறதே தவிர இல்லையெனில் நடவு செய்யவே மாட்டார். அதே போல உன் கனவுகளும். நீயும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் உன் வாழ்க்கை முளைக்க முடியாது. எத்தனை தடைகள் இருந்தாலும் நம்பிக்கை உனக்கு இருந்தால் உன் கனவை நீ நிச்சயமாக அடைவாய். நீ உன்னை நம்பினால் உன் கனவை அடைய உலகமே உனக்காக வழிவிடும். அடுத்த குணமான செயலை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். சோம்பேறித்தனமான கனவுகள் ஒருபோதும் நிஜமாவதில்லை. செயல் இல்லாமல் கனவு வெறும் கற்பனையாகவே போய்விடும். ஒரு சிறிய துளி நீர் துளி துளியாக விழுந்தால் கூட பாறையை வெட்டும் சக்தி உண்டு. ஏன்? அந்த செயல் தொடர்ந்து நடப்பதால் தான். நீ தினமும் சின்ன சின்ன முயற்சிகளை செய்ய வேண்டும். நேற்று செய்ததை விட இன்று சிறிது முன்னேற்றம் இருக்க வேண்டும். இன்று செய்வதை விட நாளை இன்னும் சிறிது முன்னேற்றம் இருக்க வேண்டும். இப்படி செயல் எடுத்துக்கொண்டே போனால் கனவு தானாகவே அடையும். செயல் இல்லாமல் பிரார்த்தனை செய்வது ஒரு இடத்தில் நின்று கொண்டு என் பாதை நீளட்டும் என்று சொல்லி ஆசைப்படுவது போல. நடக்காமல் வழி எங்கிருந்து வரும்? அடுத்த குணம் என்ன என்று சீதா கேட்டாள். அதற்கு ஞானி மூன்றாவது குணம் பொறுமை என்று சொன்னார். வாழ்க்கையில் எதுவும் உடனே கிடைப்பதில்லை. நீ விதை போட்டால் நாளை அதில் பழம் வராது. அது ஒரு காலம் எடுத்தே தீரும். அது போலதான் உன் கனவுகளும். நீ செயல் செய்து கொண்டே இருந்தால் விளைவு வரும். ஆனால் சரியான நேரத்தில்தான் உன் கனவினை நீ அடைந்து வெற்றியை காண்பாய். பொறுமை இல்லாமல் உன் கனவினை நீ விட்டுவிட்டால் நீ பெரிய வாய்ப்புகளை இழந்து விடுவாய். பொறுமையோடு காத்திருப்பவனுக்குத்தான் கனவுகள் பலனாகும். பொறுமை கொண்ட மனம் புயலின் நடுவிலும் அமைதியாக இருக்கும். அந்த அமைதிதான் வெற்றியை உனக்கு கொடுக்கும். நான்காவது குணமான உரிமையை பற்றி ஞானி சொல்ல ஆரம்பித்தார்.
நீ எந்த பாதையை தேர்ந்தெடுத்தாலும் தடைகள் வரும். ஆனால் எந்த தடைகளுக்கு முன் நிற்கும் மன உறுதிதான் உன் சக்தி. உரிமை கொண்ட மனிதன் எதற்கும் அடங்க மாட்டான். பிறர் இது கடினமானது, இது உன்னால் செய்ய முடியாது, இதை செய்வதனால் உன் வாழ்க்கை வீணாக போகும், இதை செய்வதனால் உன் நேரம் வீணாக போகும் என்று சொன்னால் கூட தன்னால் முடியும் என்ற நம்பிக்கை கொண்டு மன உறுதியுடன் அந்த செயலை செய்து முடிப்பார். மனம் உறுதியாக இருந்தால்தான் வெற்றியை அடைய முடியும். ஞானி ஐந்தாவது குணம் திட்டமிடுதல் என்று சொன்னார். எந்த பயணமும் வரைபடம் இல்லாமல் முடியாது. வாழ்க்கைக்கும் அப்படிதான். நீ உன் கனவுக்கு ஒரு திட்டம் அமைத்தால் ஒவ்வொரு நாளும் நீ செய்ய வேண்டியவை தெளிவாக இருக்கும். திட்டமின்றி செயல்படுவது இருட்டில் அம்பு எய்வது போல. அது சரியான இலக்கை அடையாது. அதனால் உன் கனவிற்காக ஒரு திட்டம், ஒரு பாதை, ஒரு கால அட்டவணை வைத்துக்கொள். அதற்கான செயல்களை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எளிதில் உன் வெற்றியை நீ காண்பாய். ஆறாவது குணம் திறமையை பற்றி ஞானி சொன்னார். வெறும் ஆசையோடு மட்டும் இருந்தால் வெற்றி வராது. நீ திறமையை வளர்த்துக்கொள் என்று சீதாவிடம் சொன்னார். ஒருவர் வில் வைத்திருந்தார். ஆனால் அவருக்கு எய்ய தெரியாது. அதனால் என்னாகும்? அம்புகள் வீணாகும், வெற்றி காண முடியாது. அதே போல திறமை இல்லாமல் இருந்தால் கனவும் சிதறும். அதனால் தினமும் கற்றுக்கொள். தினமும் உன் திறமையை வளர்த்து காப்பாற்று. அதுவே உனக்கு ஆயுதமாக இருக்கும் என்று ஞானி சொன்னார். ஏழாவது குணம் வெற்றி அறிவு. சரியான நேரத்தில் சரியான முடிவு எடுப்பதுதான். இதே சரியான நேரத்தில் தவறான முடிவை எடுத்துவிட்டால் வாழ்க்கை வீணாக போகும். கனவை அடைய முடியாமல் போய்விடும். வெற்றி பெறுவதற்கு மட்டுமல்ல, அதை காக்கவும் அறிவு வேண்டும் என்று ஞானி சொன்னார். அறிவில்லாமல் உழைப்பது பந்தயம் ஓடிக்கொண்டே திசை தெரியாமல் ஓடுவது போல. எட்டாவது குணம் மனத்தெளிவு. குழப்பமான மனம் வாழ்க்கையில் எதையும் அடைய முடியாமல் செய்துவிடும். நீதான் உன் நோக்கம் என்னவென்று தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். ஒரு கண்ணாடியில் நீர் ஊற்றியிருந்தால் அது எதையும் சரியாக காட்டாது. ஆனால் அது தெளிந்திருந்தால் எல்லாமே பளிச்சென்று காட்டிவிடும். அதுபோலதான் உன் மனமும் தெளிவாக இருக்க வேண்டும். சரியான முடிவை எடுத்து அதற்காக உழைத்து வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும். ஒன்பதாவது குணம் என்னவென்று சீதா கேட்டாள். அதற்கு ஞானி விழித்திருப்பது என்று சொன்னார். வாய்ப்புகள் எப்போதும் நம்மை தட்டுவதில்லை. சில நேரங்களில் சின்ன சின்ன சுவடுகளாக வரும். அதை உணர்ந்து பயன்படுத்தும் திறமை இருந்தால்தான் வெற்றி நமக்கு கிடைக்கும். விழித்திருக்கும் மனம் ஒவ்வொரு அனுபவத்தையும் பாடமாக கற்றுக்கொள்ளும்.
கடைசி குணம் சிந்தனை என்று ஞானி சொன்னார். சிந்தனையை பற்றி சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சாதாரண சிந்தனை அல்ல, நேர்மையான சிந்தனைதான் உன் வாழ்க்கையை வெற்றியில் கொண்டு சேரும். வாழ்க்கையில் எப்போதும் கஷ்டங்கள், கவலைகள், பிரச்சனைகள் வரும். ஆனால் அவற்றை பார்த்து என்னால் முடியாது என்று சொல்வது பலவீனமாகும். அது உனக்கு ஒரு பாடம், ஒரு வாய்ப்பு என்று நினைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பிரச்சனையையும் உனக்கு பலம் தரும். நேர்மையான சிந்தனை கொண்ட மனிதனை யாராலும் தோற்கடிக்க முடியாது. சீதா அந்த ஞானியிடம், மிகவும் நன்றி குருவே, என் மனம் இப்போது தெளிவாக இருக்கிறது என்று சொன்னாள். அதற்கு ஞானி, இன்று நீ செய்கின்ற சிறிய முயற்சி நாளை உன் கனவின் அடித்தளமாகும். மனதை தெளிவாக வைத்தால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது என்று சொன்னார்.